தளபதியினுடைய ஆட்சி முறை, அவர் மக்களுக்கு செய்திருக்கிற நன்மைகள், அது வாக்காளருடைய நெஞ்சை தொட்டது. பெரும்பாலாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள், எம்ஜிஆர் அவர்கள் நம்முடைய கட்சியில் இருந்த காலத்தில் சரி, நம்மை விட்டு பிரிந்து போற காலத்திலும் எப்படி ஒரு மவுசு அவருக்கு இருந்ததோ அப்படிப்பட்ட ஒரு மவுஸ் தாய்மார்கள் மத்தியிலே இன்றைக்கு பெற்றிருப்பவர் தளபதி அவர்கள்தான். காரணம், அந்த தாய் இன்றைக்கு அவருடைய ஆட்சியில் அதிகமான நன்மைகள் தேடி தேடி அவர் மத மகளிருக்கு தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறோம். இன்னும் சிலருக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். யார் யாருக்கு கிடைக்கவில்லையோ அவர்களுடைய லிஸ்டை கழக நண்பர்கள் எடுத்து மாவட்ட செயலாளரத்தில் கொடுத்திருக்கிறார்கள். விரைவில் அவர்களுக்கெல்லாம் கூட அந்த ஆயிரம் ரூபாய் கிடைத்துவிடும். அதே போன்று அவர் பெற்ற குழந்தைகளுக்கு கல்லூரியை படித்தால் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய். வேறு எந்த மாநிலமும் இல்லை.